இப்போதைக்கு இந்த Supreme Court கேஸுக்கு போறதுக்கு முன்னாடி ஹைகோர்ட்ல சிபிஐ கோரி தாக்கப்பட்ட வழக்குகளை ஹைகோர்ட் தள்ளுபடி பண்ணிருது. அதே நாள்ல மெட்ராஸ் ஹைகோர்ட் ஒன்று முதல் இந்த தள்ளுபடி சிபிஐ வழக்கை தள்ளுபடி பண்றது வந்து Madurai bench of Madras high court. Madras ஹைகோர்ட்ல justice Senthilkumar பெஞ்சில் என்ன தீர்ப்பு போடுறாங்கன்னா, ஒரு எஸ்ஐடி, அதாவது ஐபிஎஸ் ஆபீசர் ஐஜி ஆஸ்ரா கர்க் தலைமையில் ஒரு எஸ்ஐடி டீம் அமைச்சு விசாரிக்கணும் ஒரு ஆர்டர் போடுறாங்க. இதற்கு மேலதான் தவெக தரப்பும் பாதிக்கப்பட்ட மற்றவர்களும் அப்பீல் போறாங்க, அல்லது சில பேர் ஃப்ரெஷ்ஷா Supreme Court ல வழக்கு போடுறாங்க. இந்த வழக்கு வெள்ளிக்கிழமை, அதாவது 10/10/2025 கேட்கப்பட்டு இன்று 13/10/2025 இதுக்கான இறுதி தீர்ப்பு Supreme Court கொடுத்திருக்கு. சரி, இதுல இந்த வழக்கை நம்ம பல வகையா பிரிக்கலாம். பாதிக்கப்பட்டவங்க 4 பேரோ 5 பேரோ ஒரு வழக்கு போட்டு சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கறாங்க. இன்னொரு, அதாவது தவெக தரப்புல என்ன கேட்கறாங்கன்னா, ஒரு வழக்கு ஃபைல் பண்ணி சிபிஐ விசாரணை அவங்க கேட்கல, retired Supreme Court judge base பண்ணி மற்ற அபிஷியல்ஸையும் அப்பாயிண்ட் பண்ணி ஒரு எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அமைச்சு அந்த விசாரணையை பண்ணணும் அப்படின்னு தவெக தரப்புல கேட்கறாங்க.